வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேச ராசி ஆடி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேச ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரக மாற்றங்களால் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பயிற்சி பெறும். உபகிரகங்கள் உபகிரகங்கள் என்றால் என்ன? உபகிரகங்கள் என்பது இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாவது சந்திர பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு கடந்து செல்வார். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி பெற்று போவார். செவ்வாய், புதன், சுக்கிரனும் இந்த நிலையில்தான். சற்று மாறுபட்டு மாற்றங்களை சந்திப்பது செவ்வாய் பகவான். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் பெற நாற்பத்தி ஐந்து நாட்களை எடுத்துக்கொள்வார், ஒன்றரை மாதம். இந்த உபகிரகங்கள் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் தினம் தினமும் வருமானங்களை கொடுப்பது, தொழிலில் வளர்ச்சிகளை காண வைப்பது, குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பது, எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நன்மையோ அல்லது தீமையோ தரக்கூடிய அமைப்பில் இந்த ஐந்து கிரகமும் இருக்கும். இந்த மாதம் கஷ்டமாக இருக்குன்னாக்கா அடுத்த மாதம் நன்மைகளை செய்திடும். அடுத்த மாதம் கஷ்டமாக இருக்குன்னா அதற்கு அடுத்த மாதத்தில் நற்பலன்களை இந்த உபகிரகங்கள் தந்துவிடும். எதுக்காக இவ்வளவு பலன்களை பற்றி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு ஆண்டுக்கு மூன்று மாதம் நற்பலன்களை உபகிரகங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் இருக்கும். ராஜ கிரகங்கள் என்பது குரு, சனி, ராகு, கேது. இவர்கள் ஆண்டுதோறும் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய கிரகங்களாகவே இருப்பார்கள். இந்த ஒன்பது கிரகங்களுடைய பலன்களை ஒன்று சேர்த்து அதற்கு பிறகு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன லக்கினம், எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறது, எந்த கிரகத்தினுடைய தசா இப்பொழுது நடப்பில் இருக்கிறது, அதையும் இந்த கிரக மாற்றங்களையும் வைத்து உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகிறது, இல்லை தீய பலன்களை கொடுக்க போகிறது என்பதை ஒரு ஜோதிடர் தெல்ல தெளிவாக சொல்லிவிட முடியும். எப்பவுமே கஷ்டம் வரும்போது கடவுளை கும்பிட்றது, ஜாதகத்தை பார்க்குறது, நன்மைகள் நடக்கும்போது யாரையும் மதிக்காமல், நமக்கும் மேலே ஒருத்தர் இருக்கான்றதை நினைக்காம, தவறுன்னு தெரிஞ்சு தவறு செய்வது, தப்புன்னு தெரிஞ்சு தப்பு செய்வது, பிறகு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பது. இதற்கு காரணம் மனிதர்கள் கிடையாது. மனிதர்களை பம்பரம் போல் சுற்ற வைக்கும் இந்த கிரக மாற்றங்கள் தான் காரணமே தவிர மனிதர்களுடைய இயல்பான வாழ்க்கையில் இது எல்லாமே மாறி மாறி நடந்து கொண்டு தான் இருக்கும். ராஜகிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யவில்லை என்றால் உபகிரகங்கள் செய்தே ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த ஆடி மாதத்தில் மேசராசியான உங்களுக்கு கிரகங்கள் மாற்றங்கள் என்பது எத்தகையான பலன்களை தரப்போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியவை: புதிய தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, புதிதாக வெளியூர் பிரயாணம் செய்யக்கூடாது, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது. அந்த நாளில் வந்து கிடைக்குதுனாக்கா அந்த சந்திராஷ்டம தினங்களில் போனால் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும், ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற இரண்டாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை இரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மேசராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற ஐந்தாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் புதிதாக எதையும் செய்யாமல் பொறுமையுடன் நிதானத்துடன் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும், மேச ராசின்னு கிடையாது, எல்லா ராசிக்காரர்களும் சரி. இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மேச ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி அமைச்சு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். இம்மாதத்தில் பொருளாதார உயர்வும் உபரி வருமானமும் பொன்பொருள் சேர்க்கையும், பொன்பொருள் சேர்க்கைனாக்கா சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டில் ஆட்சி அமைக்கும்போது பொருள் சேர்க்கை இருக்குது. அதனால் சொல்லக்கூடிய நாங்கள் பொன்பொருள் சேர்க்கைன்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு அது சாத்தியம். தசா சரியில்லாதவங்களுக்கு பொருள் சேர்க்கை உண்டு, தனலாபம் உண்டு, குடும்பத்திற்கு தேவையான அனைத்து நற்பலன்களும் செய்து நல்ல பெயரை வாங்கலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் இருக்கிறார். உடல் நலத்தில் மிக கவனம் அவசியம். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் என்பது முன்னேற்றங்கள் இருந்தாலும் அதிகப்படியான உழைப்பு, தேவையில்லாத அலைச்சல், மன உளைச்சல், தே உங்களுக்கு வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு அதனால் உடல் உபாதைகள் வரலாம். கவனமாக இருக்கணும். சூரியன் புதனுடன் இணைந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தை பெறுவதினால் ஆடி மாதத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார், புதனுடன் இணைந்திருக்கிறார். உங்களுடைய செயல்கள் அனைத்துமே சிறப்பான வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். செவ்வாய் கேது இணைந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் ராசியில் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் கேதுவுடன் சேர்ந்து இருப்பதினால் உறவுகளால், இரத்த பந்தம், சொந்த பந்தம் இவர்களால் சில பிரச்சனைகள் வரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்ய வேண்டும் என்றாலும் கேதுவுடன் இணைந்து இருப்பது, ராகுவின் பார்வையால் இருப்பது சொத்தால் பிரச்சனை, நிலத்தால் பிரச்சனை, பேசிய வார்த்தையால் பிரச்சனை, தேவையில்லாத குழப்பங்களும் உறவுகளாலும் வேலை செய்கின்ற இடத்திலும் நண்பர்கள் இடையும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். பொறுமை, நிதானம் மிக அவசியம். அடுத்ததாக ராகு பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் ராசியில் இருக்கிறார். லாபங்கள் அதிகரிக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும்.
சனி பகவானும் சேர்ந்தே உங்களுக்கு நற்பலன்களை செய்வார். ஏன்னு கேட்டாக்கா வக்கரம் பெறுவார். அப்படி வக்கரம் பெறும்போது நன்மைகளை செய்வார். சற்று பொறுமையாக சிந்தித்து செயல்படணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஏழரை சனியிலிருந்து வக்கரம் பெற்றால் பதினோராம் இடத்தில் வந்து அமர்ந்து நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டு மேசராசி என்பது.